ஆம்பளை பார்த்தேன் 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 பார்த்தேன்.
பார்த்தாயா? நேரத்தை பார்த்தாயா? ஆஹா, ஆடத்தை பார்த்தாயா? எத்தனை ஊருக்கு போயிருப்போம், எத்தனை நேரத்தை பார்த்திருப்போம், இது மாதிரி நேரத்தை பார்த்திருப்போமா?
ஆமா ஆமா, கண்டிப்பாக.
ஆனா இது மாதிரி நேரத்துக்கு ஆடணும்.
ஆமா.
இல்லைன்னா நீ வாயில் வச்சுக்கிட்டு தூங்கணும்.
ஏய், இந்த மாசத்துல மட்டும் இந்த மோள மோள வரும்.
வேற இல்ல.
மூத்த மாசத்துல உங்களுக்கு கேட்டு பாரு எங்க போகும்.
அதே போல பெரிய பெரிய கட்சி தான் போவோம். சரி, இருக்கட்டும். சிறப்பு கொண்ட பெரியவரை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, நாளை இளைஞர்களே, இந்நாட்டு மன்னர் தங்கால சிங்கார கட்டின காலங்களே, காலை வீழ்ச்சி இந்த மாடுகள் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விசேஷ மக்களே, ஆண்டவர்களை சார்ந்தவர்களை, பெரியவர்களை, சிறியவர்களை, கூடிக்கு அடுத்த நல்ல உணவுகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் பெருத்தலைவர்களுக்கும் எனது மாபெரும் புகழ்பெற்ற சக்தியில் புகழ்பெற்ற பொதுகியில் புகழ்பெற்ற நம்முடைய மாபெரும் கலைமணி விருது பெற்ற கலை சுடுமணி விருது பெற்ற நம்முடைய மனித APJ Abdul அவர்களுக்கு இந்தியாவில் தண்ணீர் சேர்ந்த நீதியில் புகழ்பெற்ற யாரு நாமக்கல் சேர்ந்த நம்முடைய மறைந்த யார் அண்ணாவி யாரு தவறு நாமகிரி சேர்ந்த சர்க்கரை சர்க்கரை சர்க்கரை
தாய்மார்களே, சிங்கங்களே, ஆஹா ஆஹா, மக்களே, ஆஹா, நல்ல உள்ளங்களுக்கும் மக்களுக்கும் அவர்களுக்கும் ஆஹா ஆஹா, யாரு? அப்ப
அவருக்கு பிறகு அவருடைய புதவனாக வந்து கொடுக்கும்.
சொல்லிய விடக்கூடாதுன்னு யாரு யாரு யார் யாரு?
ஆமா, குலசேகர் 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 அவர்களுக்கும் அப்பா அவர் மறைந்த பெருப்பு பேர் சொல்லும்போது சைசர் நடிச்சாங்க. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், சரி இருக்கட்டும்.
நமக்காக செய்ய.
எங்களுடைய செட்டில் எப்பொழுதுமே எங்க நாமக்கல் மட்டும் எங்களுடைய சர்க்கரை செட்டு வந்து எப்பொழுதுமே எங்க பெரியப்பா காலத்துல இருந்து நடந்துருக்குதுன்னா பூஜைக்கு ஒரு ஆள் ரொம்ப அப்படின்னு ஒரு வந்திருப்பாங்க. அது மாதிரி எங்க அண்ணன் சரி ஏதோ போக அந்த மாசத்துல அவன் ஏதோ குறைச்சிட்டு போறதுக்கு நிகழ்ச்சிக்கிற அப்படி ஒரு தப்பு இல்லை, இருக்கட்டும். ஏமா வள பேசாம என்னுடைய ராஜா ராணி ஆட்டத்தில் சொல் குற்றம் செயல்குற்றம் குறைகள் இருந்தால் தங்கள் பிள்ளைகளை மன்னித்து எப்படி அதை ஆட்டக்கார பெண்மணியை பத்தி சொல்லவே இல்லை.
ஆஹா, எப்படி
கரக பெண்மணிகள் சாதாரண பெண்மணிகளா மற்ற அவரோட போட்டுட்டு பாரு எப்படி அதையே சொன்னீங்க.
யாரு எங்க போயிட்டாங்கன்னு தெரியல.
அவர் பேர் சொல்லக்கூடாது, சாயப்பாடு கூட ஆடவில்லை. சரி சரி சரி, தேர வீதியிலே அப்படி வந்து அது வந்து கொடு கொடுச்சி அங்க வேற கரு மாறியாச்சா. ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கரகாட்டம் பார்த்தீங்க, ராஜாராணி ஆட்டம் பார்த்தீங்க. ஒண்ணு நீங்க ஆவலோடு எதிர்பார்த்த பச்சைக்காளி, பவளக்காளி, சிவன் சக்தி, அம்மன் வேடம் இதெல்லாம் இருக்குதுங்க. ஒன்றாவது மட்டும் இல்லாம மலைப்பாம்பெல்லாம் போட்டு வந்துருங்க. பெரிய பெரிய வேஷமெல்லாம் இருக்குது, கீர்த்தனை இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வந்து பாருங்க. அப்படிங்கும்போது.